வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே, இது உங்களுடைய ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாத ராசி பலன். உங்களுடைய ராசியிலிருந்து நான்காம் வீட்டில் சனி பகவான், ஐந்தாம் வீட்டில் ராகு, ஏழாம் வீட்டில் செவ்வாய் குரு, எட்டாம் வீட்டில் சந்திர பகவானும், ஒன்பதாம் வீட்டில் சூரியன் புதன், பத்தாம் வீட்டில் சுக்கிரன், பதினொன்றாம் வீட்டில் கேது. இப்படியான கிரக சூழ்நிலைகளில் எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி அடையுதுன்றதையும் பார்த்துடலாம். சூரியன் மட்டும் இப்பொழுது ஒன்பதாம் வீட்டில் இருந்தாலும் ஆகஸ்ட் பதினேழாம் தேதிக்கு அப்புறமா பத்தாம் வீடு பத்தாம் வீடான கர்ம தொழில் ஸ்தானத்துக்குள்ளே நுழையும் நேரத்தில் வேலைகளில் நன்மை அளிக்கக்கூடிய நற்செய்திகள் உங்கள் காதுகளுக்கு வந்து சேரும். உங்கள் ராசியிலிருந்து இரண்டாம் வீட்டு அதிபதியான குரு பகவான் ஏழாம் வீட்டில் செவ்வாயுடன் சேர்ந்து இருக்கும் இந்த நேரத்திலாவது உங்கள் குடும்பத்தில் சற்று சண்டை சச்சரவுகள் அதிகரிக்கலாம். பெண்களுக்கு பிரசவ காலத்தில் இருக்கும் பெண்களுக்கு குறிப்பாக மிகவும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கும் காலகட்டமாக அமைந்திருக்கிறது. இந்த நேரத்தில் கணவன் மனைவி கிட்டையும் மனைவி கணவன்கிட்டையும் விட்டு கொடுத்து போனால் பெரிய சண்டை சச்சரவுகளில் இருந்து தவிர்த்து கொள்ளலாம். மாணவர்களுக்கு கல்வியில் சற்று தடைகள் ஏற்படும் காலமாக இது அமைந்திருப்பதால் மாணவர்கள் படிப்பில் முழு கவனம் செலுத்தி படிக்க அவசியம். மூன்றாம் வீட்டு அதிபதியான சனி பகவான் நான்காம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் உங்கள் அந்தஸ்து அதிகரிக்கும், ஆடை ஆபரண சேர்க்கை அதிகரிக்கும், தெய்வ சிந்தனைகள் தற்சமயம் அதிகரிக்கலாம். தாயின் உடல் நலம் மீது அக்கறை அதிகமாக காட்டுவீர்கள். ஒரு தனி விதமான பாசம் அதிகரிக்கும் தாய் மீது. ரொம்ப நாள் சண்டை சச்சரவுகள் இருந்து வந்த சகோதர சகோதரிகளிடமிருந்து ஒரு விதமான பாசமும் நட்பும் அதிகரிக்கும். உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் தற்சமயம் சுப கிரகமான குருவுடன் சேர்ந்து ஏழாம் வீட்டில் இருக்கும் இந்த நேரத்தில் திருமண தடைகள் இருந்த போதிலும் அத்தனையும் விலகி திருமணம் செய்யும் காலம் கைகூடி வரும். ரொம்ப நாளாக தடையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்த அந்த திருமண நிகழ்வுகள் கட்டாயமாக உங்கள் குடும்பத்திலும் சரி அல்லது உங்களுக்காக இருந்தாலும் சரி கட்டாயமாக நடக்கும். அதே போல் பணம் அதிகமாக சேரும் ஒரு காலமாக இருந்தாலும் உங்கள் கூடவே இருக்கிறவங்களுடைய பேச்சு கேட்டு, சொல் பேச்சு கேட்டு பண செலவுகள் அதிகரிக்கலாம்.
முக்கியமாக உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் வலியுறுத்தலின் மேல் நீங்கள் செலவுகள் செய்ய விரும்பினால் அது பெரிய சிக்கலில் சென்று விடும் காலமாக அமைந்திருக்கிறது. அதனால் செலவு செய்வதில் மிகவும் கவனம், அக்கறை தேவை. உங்களுடைய களத்திரஸ்தானமான ஏழாம் வீட்டோட அதிபதி சுக்கிரன் தற்சமயம் பத்தாம் வீட்டில் இருக்கும் இந்த நேரத்தில் உங்களுக்கு சுகபோகமான வாழ்க்கை அமையும். வாழ்க்கை துணையின் மூலியமாக உங்களுக்கு ராஜயோகம் காத்துட்ருக்குன்றே சொல்லலாம். ராஜ மரியாதை, போகிற இடத்துலெல்லாம் நற்பெயர்கள் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு அமையும். குறிப்பாக நீங்கள் விருச்சிக ராசி ஆணாக இருந்தால் உங்களின் மனைவி வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு பெரிய மதிப்பு ஏற்படும். எட்டாம் வீட்டு அதிபதியான புதன் ஒன்பதாம் வீட்டில் சூரியனுடன் பதினேழாம் தேதி வரை பயணிக்கும் காலமானது மாணவர்களுக்கு சற்று சவால்கள் நிறைந்த மாதமாக அமைந்திருக்கிறது. உறவினர்களிடையே சற்று பகை ஏற்படவும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக மகன் தந்தைக்கு இடையே சில மனக்கசப்புகளான நிகழ்வுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.